டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம நேத்திக்கு நிறைய பேசியிருந்தோம். இந்த அதிமுக இன்னும் அடிமை மனநிலையிலிருந்து இவர்கள் வெளியில் வரவில்லை, இவர்கள் தொடர்ச்சியாக bjp க்கு சாமரம் வீசி கொண்டிருக்கிறார்கள், rss க்கு அடிமையாகவே மாறிவிட்டார்கள் அப்படின்லாம் நம்ம நிறைய பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தினத்திற்கு தினம் உறுதிப்படுத்துகிற வகையில் ஏதோ ஒரு விஷயம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ நேத்திக்கு இந்த மதுரையில் நடந்த இந்த முருகன் மாநாட்டில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, திரு ஆர் பி உதயகுமார், திரு ராஜேந்திர பாலாஜி, திரு கடம்பூர் ராஜு உள்ளிட்டோரெல்லாம் வந்து போய் அமர்ந்து அங்கே பெரியார் அண்ணாவை பற்றி அவதூறாக வெளியிட்ட அந்த காணொளிகளை எல்லாம் பார்த்து ரசித்து சிரித்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பல வீடியோக்களில் இன்னைக்கு பார்த்துருப்போம். எல்லாரும் அதை தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இதை பற்றி தான் இன்றைக்கு நம்முடைய காணொலி இருக்க போகிறது. இது வரைக்கும் டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய சேனலுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சார், மதுரையில் நடந்த மாநாட்டில் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவை பற்றி அவதூறாக ஒரு காணொலி என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது இந்து முன்னணியால். அதைய பார்த்து ரசித்து கைதட்டி கொண்டாடி இருக்கிறார்கள் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள். அந்த பேர் பட்டியெல்லாம் என்னங்கிறத நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருந்தேன். ஆர் பி உதயகுமார், கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி உட்பட்ட பல முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், சீனியர் அமைச்சர்கள், முன்னாள் சீனியர் அமைச்சர்கள் எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதை வரவேற்றிருக்கிறார்கள். சார், இது பற்றி ஒரு கண்டனம் ஒன்னே ஒன்று ஏதாவது ஒரு இடத்துல எந்த அதிமுக காரர்களாவது இதுவரைக்கும் வெளியிட்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் ஒரு இடத்தில் கூட கிடையாது. ஆனா பாருங்க, எப்போதும் சொல்லிக்குவாங்க அவங்க கட்சியின் பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. நான் திரும்ப திரும்ப அதிமுக தொண்டர்களுக்கு இல்லை அதிமுக தலைமைக்கு ஒரு வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். தயவு செஞ்சு உங்க கட்சியோட பேர்ல இருந்து இந்த அண்ணா திராவிடம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு எடுத்துருங்க. சார், மனசாட்சியோட வந்து நீங்க இருக்கணும். ஒன்று, உங்கள் கட்சிக்கு நீங்கள் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும், அல்லது நீங்கள் சார்ந்திருக்கிற கொள்கைக்கு நீங்கள் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். கூட்டணி தர்மத்திற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம், ஆனால் உங்களுடைய கொள்கையை விட்டுக் கொடுக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு உங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் இன்னைக்கு கோவையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. அதை பத்தி நான் பின்னாடி வர்றேன். அப்படி வாய்கிழிய பேசிட்டு மதுரையில் நடந்த அந்த முருகன் மாநாட்டில் உங்களுடைய கொள்கை தலைவர் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் மிகவும் கேவலமாக சித்தரித்து ஒரு காணொலியை இந்து முன்னணி பரப்பி இருக்கிறது. ஒரே ஒரு கண்டனம் அந்த இடத்துல உங்களால் வந்து பேச முடியல சார். சரி, வெளியே வந்து ஒரே ஒரு கண்டனம் ஒரு வீடியோ ஒன்றை பதிவிட்டு இருந்தீங்கன்னா உண்மையில நான் உங்களை பயங்கரமாக பாராட்டியிருப்பேன். என்ன சார் எடப்பாடி சார், நீங்கள் தான் சார் சார் ஒரு இதுக்காக ஒரே ஒரு ஒரு முறை வாய் திறந்து அல்லது ஒரு பதிவு உங்கள் லெட்டர் பேடில் இதற்காக நான் வன்மையாக என்னுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு லெட்டர் பேடில் ஒரு அறிக்கை வெளியிட்டால் உங்களுடைய முத்து உதிர்ந்து விடுமா திரு எடப்பாடி அவர்களே? இல்லை அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சீனியர் அமைச்சருக்கு கூடவா, முன்னாள் சீனியர் அமைச்சர்களுக்கு கூடவா இது தெரியாது? அப்போ ஏதோ ஒன்றை நீங்கள் மிக தெளிவாக சொல்ல விரும்புகிறீர்கள். ஒன்று, உங்களுடைய கட்சியை நீங்கள் rss க்கு தாரவாத்து விட்டீர்கள் ஒன்று. அப்படி இல்லை என்றால் நீங்கள் எல்லோரும் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக ஆகிவிட்டீர்கள். போத்திட்டு படுத்தாலும் இல்லை படுத்துட்டு போத்திக்கிட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். இது எப்படி வேணால் நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ அடுத்தது, இன்றைக்கு கோவையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில, என்ன நிகழ்ச்சியில, rss இனுடைய நூற்றாண்டு விழா. அந்த விழாவில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில வேற யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டால், rss இனுடைய தலைவர் மோகன் பகவத் உட்பட பல rss பிரமுகர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் அவருக்கு வெள்ளியில வேலெல்லாம் பரிசளித்திருக்கிறார். பரிசளித்து விட்டு வெளியே வந்ததற்கு பிறகு அந்த சர்ச்சை மிகப்பெரிய அளவில் வைரலானதுக்கு அப்புறம், ஐயோ இல்லைங்க இல்லைங்க, நாங்கள் வந்து எங்களுடைய கட்சி வந்து ரொம்ப கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சிங்க, நாங்கள் வந்து கூட்டணியும் கொள்கையும் தனித்தனியாக தாங்க பார்க்குறோம். சார், கூட்டணியும் கொள்கையும் தனித்தனியாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன? நான் ஆதீனத்தை பார்க்க போனேங்க, ஆதீனம் வந்து வர சொல்லியிருந்தாருங்க, ஆதீனம் வந்து ஒரு விழாவில் கலந்துக்க சொன்னாருங்க, அதுக்காக நான் போயிருந்தேங்க. எனக்கு rss விழானே தெரியாதுங்க பாவம், நான் வந்து தெரியாமல் போயிட்டேனுங்க. அந்த சமயத்தில் rss காரங்க இருந்தாங்களா, சரி கையில் வேற ஒரு வெள்ளி வேல் இருந்துச்சுங்களா, சரி அப்படியே கொண்டு போய் கொடுத்து மோகன் பகவத் நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டு வர போனேங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசியிருக்கிறார். இது பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப சிரிப்பாக இருக்குது. கேட்குறவங்களுக்கெல்லாம் அது எப்படி எடுத்துப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. சார், ஒரு முன்னாள் அமைச்சருக்கு என்ன நிகழ்ச்சிக்கு போகிறோன்னு கூட தெரியாமல் ஒருத்தர் போவாரா சார்? இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். என்ன நிகழ்ச்சிக்கு போகிறோம், யார் வர்றாங்க, அங்கே என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் வந்து தயாரிச்சுக்கிட்டு தானே சார் போயிருப்பீங்க. அப்போ கூடவா சார் தெரியாது நம்ம rss நிகழ்ச்சிக்கு போக போகிறோம் அப்படின்னு? சார், வேலெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்களா சார்? அது எப்படி சார்? கையில் இருந்தது அப்படியே எடுத்து கொடுத்துட்டீங்களா சார்? சார், பேசணுங்கிறதுக்காக என்ன வேணால் பேசலாமா சார்? சார், இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீங்கள் பேசுறது நீங்கள் சொல்கிறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ கூட உங்களுக்கு தெரியலையா சார்? மக்களை அவ்வளோ முட்டாள்னு நினச்சிட்டிங்களா சார்?
நான் ஒன்றே ஒன்றைத்தான் இந்த இடத்தில் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். இதே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இரண்டு ஆதீனங்கள் இருக்கிறது. பேரூர் ஆதீனம், அதே போல சிரவை ஆதீனம், கௌமார மடம். இந்த இரண்டு ஆதீனங்களும் அடிப்படையில் எதை போதிக்கின்றன? ஆன்மீகத்தை போதிக்கின்றன. அது மட்டும் கிடையாது, இந்த இரண்டு ஆதீனங்களுமே தமிழ் சமூகத்தில் தொடர்ச்சியாக ஆன்மீக சமூகத்தில் ஒரு மறுமலர்ச்சியை அந்த காலம் தொட்டே வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு முன்னாடி இருந்த பேரூர் ஆதீனம் தான் தமிழ்நாட்டில் தமிழ் வழிபாட்டை எல்லா கோயில்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை ரொம்ப தீவிரமாக ஆதரித்தவர். அதற்காக பல முன்னெடுப்புகளை செய்தவர். தமிழ்ல வேள்வி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோயில்ல வந்து கோயில்ல வந்து குடமுழுக்குகள் நடத்துறது வந்து தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக மிகவும் சிரத்தை எடுத்து செயல்பட்டவர் இதற்கு முன்பிருந்த ஆதீனம் அவர்கள், பேரூர் ஆதீனம். இப்ப இருக்கக்கூடிய ஆதீனமும் வந்து அவருக்கு தெரியும். அவரும் பல கோயில்களினுடைய குடமுழுக்குகளை தமிழில் வந்து நடத்தி வைத்திருக்கிறார். இன்னமும் பல கோயிலை வந்து தமிழ்ல நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சில முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர் இன்றைக்கு தலைமை தாங்கி இந்த rss நூற்றாண்டு விழாவிற்கு வேள்வியை நீங்கள் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். சார், நீங்க தமிழ்ல வந்து பண்றதை வந்து அப்போஸ் பண்றதே அந்த கும்பல் தான் சார். நீங்க எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து தமிழ்ல வந்து யாகம் பண்ணணும், வேள்வி நடத்தணும், பூஜை செய்யணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களோ, அதை எதிர்ப்பதே அந்த கும்பல் தான். அது எப்படி உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் எதை வலிந்து அதற்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு நேர் எதிர் சித்தாந்தத்தை கொண்டவர்களுக்கு எப்படி நீங்க வலிந்து போய் இந்த மாதிரியான சேவகத்தை எல்லாம் நீங்க செய்யறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மக்களுக்கு, கோவை மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரூராதீனத்தின் மீது எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை எல்லாம் ஒரே நிமிடத்தில் நீங்கள் சுக்குநூறாக உடைத்து சிதறி எடுத்து விட்டீர்கள். அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சார், rss அப்படிங்கிறது என்ன அமைப்பு? அந்த அமைப்பிற்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீகமும் வடநாட்டில் பரப்பப்படுற மதவெறியும் ஒன்னா? இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? tamilnadu ஆன்மீக பூமியா அல்லது நாத்திக பூமியா அப்படிங்கிற விவாதத்தையெல்லாம் நம்ம ரெண்டாம் பட்சத்துல வச்சுக்குவோம். இங்க இருக்கக்கூடிய எல்லோருமே கோயிலுக்கு போறவர்களாகவும் இருக்கிறார்கள், அதே சமயம் பெரியாருக்கு மாலை போடுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு கான்ட்ரடிக்ஷனுமே வந்து நடக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதற்காக இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நாத்திகர்கள் என்று ஒரே முட்டாக எழுதிவிட்டு போய்விட முடியாது. அவரவர்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக அவர்கள் பாதுகாக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் இந்த மண்ணில் தந்தை பெரியார் செய்த நன்மைகளுக்காக, தந்தை பெரியார் செய்த தியாகங்களுக்காக தந்தை பெரியாரை போற்றக்கூடிய ஒரு மண்ணாக இந்த மண் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மண்ணுல rss வலிந்து திணித்து கொண்டிருக்கின்ற rss இங்கே உள்ளே வருவதற்கு தன்னுடைய இரண்டு கதவுகளையும் திறந்து வழிவிடுகிற அதிமுகவை நாம் என்னவென்று சொல்வது? மனித சமூகத்தின் எதிரிகள் rss கும்பல். நான் தெரிஞ்சதான் சொல்றேன், ரொம்ப தெளிவாகவே சொல்றேன். மனித சமூகத்திற்கு இவர்கள் எதிரிகள். ஏன் தெரியுமா? தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை தனக்கு சமமாக கருதாமல் நீ மேல நீ கீழேன்னு கருதுகிற ஒரு சிந்தனையை நாம் எப்படி மிகச்சிறந்த சிந்தனை என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு மனிதனை வர்ணாசிரம தர்மத்தின்படி, சனாதன தர்மத்தின்படி நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று கருதுகிற ஒரு ஒரு சித்தாந்தம் எப்படி மிக உயர்ந்த சித்தாந்தமாக இருக்க முடியும்? அதே போலதான் இன்னொருவன் வேற்று மதத்தை சேர்ந்தவனாக இருக்கிறான், அந்த மதத்தை நம்புறாரு, அந்த மதத்துக்கு கோயிலுக்கு போறாரு, பள்ளிவாசலுக்கு போறாரு, சர்ச்சுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அவர்கள் மதத்தால் வேறுபட்டவர்களே ஒழிய அவர்கள் அனைவரும் மனிதர்கள் தான். நமக்கு எப்படி உடம்புல சிகப்பு கலர் ரத்தம் ஓடுதோ அதே மாதிரியான சிகப்பு கலர் ரத்தம் தான் அவங்களுக்கும் ஓடுது. நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அதே சாப்பாடை தான் அவங்களும் சாப்பிட்றாங்க. என்ன அந்தந்த நிலத்திற்கு தகுந்தால் போல் அவர்களுடைய உணவும் அவர்களுடைய குணமும் அவர்களுடைய உடல் அமைப்பும் மாறுபட்டு இருக்கும், அவ்வளவுதானே ஒழிய வேற எந்த மாற்றங்களும் கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக என்ன செய்கிறீர்கள்? மதத்தை வலிந்து திணிக்கிறீர்கள். நீங்கள் தான் சுப்பீரியர் அப்படிங்கிறத ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டா ஆணித்தனமாக இந்த மக்கள் மனதிலே இருத்தி அதன் மூலமாக கலவரத்தை விதைக்க விரும்புகிறீர்கள். ஆனால் tamilnadu ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்காது. இன்னமும் தொடர்ச்சியாக சொல்கிறோம், நீங்கள் வென்று விட்டதாகவோ இல்லை நாங்கள் இதை செஞ்சுட்டோம் பாத்தியா நாங்கள் சாதிச்சு காட்டிட்டோம் அப்படின்னு சொல்றதுனால எல்லாம் வந்து நீங்கள் வென்று விட்டதாக அர்த்தம் கிடையாது. tamilnadu எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அவ்வளவு சாதாரணமாக நீங்கள் எடை போட்டுறாதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்பார்கள். இதற்கான பதிலை நீங்கள் விரைவில் காணுவீர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிட்டு, இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை டிஸ்டாக் சேனலுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.